ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். சேஷத்வ வர்ணன கதாம் அதிதஸ்ய கஷ்டா தத்பக்த சேவனமிதம் பரமம் சுபோக்யம் இத்யாதிகம் வகுளபூஷண ஏகவக்தி சத்ருக்ன மார்க பதிகோத பவன் பிரகிருஷ்டா. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழியின் கோயில் திருவாய்மொழி தொடரிலே 8ஆம் 10 10ஆம் திருவாய்மொழி பதிகமாகிய நெடுமார்க்கடிமை என்ற பதிகத்தை அனுபவித்து வருகிறோம். இந்த 10 பாசுரங்களிலும் அடியாருக்கு அடியாராக, பரதனுக்கு அடியவனாக எப்படி சத்ருகணன் இருந்தானோ அதுபோல அடியாருக்கு அடியாராக இருப்பதுதான் நம் வாழ்வின் லட்சியம் என்பதை நம்மாழ்வார் நம்ம ஒத்தொத்தருக்கும் உபதேசித்துக் கொண்டு வருகிறார். அதுல முதல் பாசுரத்திலே ஒரு காரணம் காட்டினார். பெருமாளுக்கு நாம பக்தர்னு சொல்லிக்கிறோம்னா அந்த பெருமாள் நெடுமாலாக இருக்கிறார், தன் பக்தர்கள்ட்ட வெறித்தனமா அன்பு கொண்டிருக்கார். அப்ப அவருக்கு பிடிச்சவரா நாம ஆகணும்னா அவருக்கு எந்த பக்தர்களை பிடிக்குமோ அந்த பக்தர்களுக்கு நாம அடியாரானா தான் பெருமாளுக்கு நம்மளை பிடிக்கும். A equal to B, B equal to Cனா A equal to C என்று முதல் பாசுரத்திலே உணர்த்தினார் நம்மாழ்வார். இப்ப ரெண்டாவது பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய சாரமான அர்த்தம் என்னன்னா, பெருமாளுடைய திருமேனி அழக பாக்குறோம். ரொம்ப அழகான திருமேனியோடு இருக்கார் பெருமாள். இந்த பாசுரத்திலேயே பாருங்கள், புயல் மேகம் போல் திருமேனி என்று குறிப்பிடுகிறார். புயல் மேகம்னா மழை பொழியக்கூடிய மேகம் எவ்வளவு குளிர்ச்சியா அழகா இருக்குமோ அது போல அழகான திருமேனியோடு இருக்கார். அந்த அழகை பார்க்கும்போது இவருக்கு மட்டும் நான் அடிமைன்னு சொல்லணும்னு தோணாதான், இவருடைய அடியவருக்கெல்லாம் அடிமைன்னு சொல்லும் அளவுக்கு அவர் அழகே நம்மை ஈர்த்து ஈடுபடுத்துகிறது. அதனால இவ்வளவு அழகா இருக்கிற பெருமாளுக்கு அவருக்கு மட்டும் அடிமைன்னு சொல்லக்கூடாது. அவருடைய அடிமைகளுக்கெல்லாம் நான் அடிமை, அவருடைய தாசருக்கெல்லாம் தாசன், அடியாருக்கு அடியான் என்று சொல்ல வேண்டும். அதைத்தான் இரண்டாவது பாசுரத்தில் உணர்த்துகிறார். உங்கள் மனத்திரையில் காட்சி, திருநெல்வேலி கருகே தாமிரபரணி நதிக்கரை, திருக்குருகூர் என்னும் ஆழ்வார் திருநகரி, திருப்புளியாழ்வார் புளியமரத்தடி நம்மாழ்வார் எழுந்தருளி இருக்கிறார். அடியாருக்கு அடியாராக இருப்பதுதான் வாழ்வின் லட்சியம் என்பதை உணர்த்துகிறார். இப்போ நாமெல்லாம் நம்மாழ்வார்த்த கேட்டோம். முந்தின பாசுரத்துல வியன் மூவுலகு பெருணுமே, மூவுலக ராஜ்யத்தை கொடுத்தாலும் இல்ல எனக்கு அதெல்லாம் வேண்டாம், அடியார்களுக்கு கைங்கரியம் பண்றதுதான் வேணும்னு சொல்றீங்களே. இப்ப நாம ஒரு சந்தேகம் கேட்டோம். ஒருவேளை இந்த ஆத்மானுபவம், தன்னைத்தானே அனுபவித்தல், கைவல்யம், உடம்பெல்லாம் வேண்டாம், வைகுண்டம் பெருமாள் அதுவும் வேண்டாம், நாம் பாட்டுக்கு ஆத்மானுபவம்னு அதுக்கு தனியா கைவல்யஸ்தானம்னு ஒண்ணு இருக்கு. அங்க போகிறவர்கள் நான் நான் ஆத்மா ஆத்மா தன்னைத்தானே அனுபவிப்பார்கள். அந்த ஆனந்தம் கொடுத்தா போதுமா? அந்த ஆனந்தத்தை பெற்றுக்கொண்டு அடியார்களுக்கு தொண்டு செய்வதை விட்டுடுவேளான்னு கேட்டோம். நம்மாழ்வார் சொன்னார், என்றும் விடமாட்டேன். ரெண்டாவது பாசுரம், வியன் மூ உலகு பெரினும்.
போய் தானே தானே ஆனாலும் புயல் மேகம் போல் திருமேனி அம்மான் புனை பூம் கழல் அடிக்கீழ் சயமே அடிமை தலை நின்றார் திருத்தாள் வணங்கி இம்மையே பயனே இன்பம் யான் பெற்றது உருமோ பாவியேனுக்கே. வியன் மூவுலகு பெறினும் போய் தானே தானே ஆனாலும் புயல் மேகம் போல் திருமேனி அம்மான் புனை பூங்கழல் அடிக்கீழ் சயமே அடிமை தலை நின்றார் திருத்தாள் வணங்கி இம்மையே பயனே இன்பம் யான் பெற்றது உருமோ பாவியேனுக்கே என்பது பாசுரம். இப்ப நம்மாழ்வார் சொல்றார், மூ உலக செல்வம் மட்டும் இல்ல, ஆத்மானுபவம்ங்கிற சுகம் அந்த இன்பத்தை கொடுத்தாலும் தேவையே இல்லை, அடியார்களுக்கு கைங்கரியம் பண்ற அந்த ஆனந்தம்ங்கிறது வேறு எதிலுமே வராது. பாட்டின் முதல் அடி பாருங்கள், வியன் மூ உலகு பெரினும், இது அந்தாதி இல்லையா, அதனால முன் பாட்டினுடைய நிறைவு தொடரை இந்த பாட்டின் முதல் தொடரா போடுறார். வியன் விரிவான விஸ்தாரமான, மூ உலகு மூன்று உலகங்கள், பெரினும் அப்படின்னா மொத்தமாக ஒரே ஆளாக பெறுவது. அதாவது இந்த உலகத்துல ஒரு நாடு ஒரு ஊருன்னு இருந்தா அததுக்கே ஒரு ஒரு தலைவர் இருப்பார். ஆனா ஆழ்வார் என்ன சொல்றார், மூ உலகத்தையும் மொத்தமா நம்மாழ்வார்கிட்ட கொடுத்து எல்லாத்துக்குமே நீதான் ராஜான்னு கொடுத்தாலும் பெரினும் அப்படின்னா பெற்றாலும் அர்த்தம், பெற்றாலும் வேண்டாங்கிறார். நீ அவ்வளவு கொடுத்தாலும் எனக்கு வேண்டாம், அதில் எனக்கு ஆனந்தம் கிடையாது. அப்போ வியன் மிகவும் விரிந்து பரந்து அகன்று விஸ்தாரமா இருக்கக்கூடிய மூ உலகு, மூ உலகத்தின் ராஜ்யத்தையும் பெரினும் பெற்றாலும் ஒரே ஆள் என் ஒருவனுக்குத்தான் மூ உலகமும்னு சொல்லி நீ கொடுத்தாலும் எனக்கு அது வேண்டாம். இப்ப நாம என்ன கேட்டோம், அப்படி இல்லை சுவாமி, வியன் மூ உலகு பெரினும் அந்த மூ உலக ராஜ்யத்தை கொடுத்துட்டு அத்தோடு சேர்த்து அப்படியே ஆத்மா அனுபவம், ஆத்மா இங்கு இருக்கும் வரை நான் நான் நிறைய பேர் சொல்றாங்க இல்லையா, நீ எதுக்குப்பா இன்னொன்னு நினைக்கணும், எதுக்கு நீ கடவுளை நினைக்கணும், நான் அதுவே மந்திரம், உன்னை நீயே நினைச்சுக்கோ, நினைச்சுண்டா அப்புறம் கைவல்யம்னு சொல்லி போயிடலாம். அந்த கைவல்யத்திலும் நான் நான் ஆத்மா தன்னைத்தானே அனுபவிக்கலாம், அது பெரிய ஆனந்தம் என்று ஒரு சிலர் கருதுகிறார்கள். அப்ப ஆழ்வார்ட்ட கேட்டோம் நாமெல்லாம், அப்ப அந்த ஆனந்தத்தை சேர்த்து கொடுத்தா இங்க இருக்கிற வரைக்கும் மூவுலக ராஜ்யம், போனதுக்கு அப்புறம் ஆத்மானுபவம் தன்னைத்தானே அனுபவித்தல் ஓகேயான்னு கேட்டோம். இல்ல, வியன் மூ உலகு பெரினும் மூ உலகத்தையும் ஒருத்தனுக்குன்னு கொடுத்த அந்த ஆனந்தம் வந்தாலும் வேண்டாம், அத்தோடு சேர்த்து போய் தானே தானே ஆனாலும் தன்னைத்தானே ஆத்மா அனுபவிக்கும் ஆனந்தத்தை கொடுத்தாலும் வேண்டாம். அது எப்படிப்பட்டதான் போய் போய் அப்படின்னா பிறவி பிணியிலிருந்து விடுபட்டு போயின்னு அர்த்தம். ஏன்னா இந்த மூவுலக ராஜ்யம்ங்கிறது அப்போதும் சம்சாரம்ங்கிற பிறவி பிணிக்குள்ள கட்டுப்பட்டு இருந்துதான் அனுபவிக்கணும். ஆனா கைவல்யம் என்பதை பொறுத்தவரை சரீரத்தெல்லாம் விட்டுட்டு அதுதான் அசரீரியாய் திரிவான் ஒருவன் என்று சுவாமி பிள்ளைலோகாச்சாரியார் குறிப்பிடுவார். அப்ப சரீரத்திலிருந்து விடுபட்டுடுறான், கர்மாவிலிருந்து விடுபட்டு விடுகிறான், மறுபிறப்பிலிருந்து விடுபட்டு விடுகிறான். அப்ப எல்லாம்னா சௌக்கியமா தானே இருக்கு, அப்படித்தான் சில பேருக்கு தோன்றுகிறது. அதனாலதான் போய் போய் நான் இது எல்லாத்துல இருந்து எஸ்கேப் ஆகி போயின்னு அர்த்தம். அப்ப எல்லாம் சரீரம், மறுபிறவி, கர்மா எல்லாத்திலேருந்து விடுபட்டு போய் தானே தானே ஆனாலும், இந்த இடத்துல ஆனாலும்னா அடைந்தாலும் அர்த்தம். எந்த நிலையை போய் அடைவதுன்னா தானே தானே தன்னைத்தானே அனுபவிக்கக்கூடிய நிலை. அதுக்கு ஒரு தானே சொன்னா போதுமே, அது எதுக்கு ரெண்டு தானே சொல்லணும்? தானே தானே ஆனாலும் என்று ரெண்டு தானே சொல்லணுமான்னா நம்பிள்ளை ஈட்டுல சுவையா அதை விளக்குறார். ஏன் ரெண்டு தானே சொன்னார்னா, இவன் எப்படின்னா, ஒரு சிலர் அட்லீஸ்ட் ஏன் பக்தியோடு வாழ்பவர்கள் கூட பக்திக்கு உறுதுணையாக இருக்கும் குடும்பம் இருக்குன்னா அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, பகவானே என்னையும் நன்னாவை, என்னோடு பக்திக்கு கைங்கரியத்துக்கு உறுதுணையாக அடியனுடைய மனைவி இருக்கிறாள், குழந்தைகள் இருக்கிறார்கள், வயதான பெற்றோர்கள் இருக்கிறார்கள், எங்க எல்லாரையும் காப்பாற்று என்று வேண்டுவார்கள். ரொம்ப பக்குவம் அடைந்து வைகுண்ட மோட்சத்துக்கே போனாலும் கூட அங்கேயும் அவர் தான்னு சொல்லிக்க மாட்டார். அங்கேயும் என்ன பண்ணுவார்னா, ஆகா இங்க வைகுண்டத்துல எங்க ஆழ்வார் ஆச்சாரியர்கள்லாம் எழுந்தருளி இருக்கிறார்கள், ராமானுசர் எழுந்தருளி இருக்கிறார், அடியனுடைய ஆச்சாரியனும் இங்க எழுந்தருளி இருக்கிறார், இவர்களுக்கெல்லாம் தாசனாக இருந்து, வெறும் பெருமாளுக்கு இல்ல, பெருமாளுக்கு, தாயாருக்கு, அங்குள்ள நித்தியசூரிகளுக்கு, ஆழ்வார் ஆச்சாரியர்களுக்கு எல்லோருக்கும் தாசனாக இருந்து கைங்கரியம் பண்றேன். அப்ப அங்கேயும் ஒரு ஃபேமிலி மாதிரி ஒரு செட்டப் வரதா? ஆனா இந்த கைவல்யம்னு போறார் பாருங்க, இவர் இங்க உள்ள குடும்பத்தையும் கண்டுக்க மாட்டார். இங்க மனைவி இருப்பா, குழந்தைகள் இருப்பா, பெற்றோர்கள் இருப்பா, தானே நான் என்னையே தான் நினைச்சுப்பேன். சரிப்பா, இதைத்தான் விட்ட வைகுண்டத்துல பெருமாள் இருக்கார், தாயார் இருக்கா, தானே நான் எதுக்கு இன்னொருத்தனை நினைக்கணும், நான் இந்த உடம்பு இல்லைன்னு புரிஞ்சுட்டா எனக்கு போதும், நான் எதுக்கு யாரோ ஒரு கடவுளுக்கு சரீரமா, யாரோ ஒரு கடவுளுக்கு அடிமையா நான் ஏன் இருக்கணும், நான் சுதந்திரமானவன். அப்போ இங்க இருக்கிற மத்தவாளையும் விட்டுடுறாராம், அங்க இருக்கிற மத்தவாளையும் விட்டுடுறாராம். அதுக்குதான் ரெண்டு தானே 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 எல்லா இடத்துலயும் நான் நான். அந்த கைவல்யம்ங்கிற இடத்துக்கு போனாலும் அது எப்படின்னா மூன்று தத்துவங்கள் மொத்தம் சொல்லுவோம். அச்சேதனம்ங்கிற ஜடப்பொருள், சேத்தனம்னு ஞானமுள்ள ஜீவாத்மா, ஈஸ்வரன்கிற பரமாத்மான்னு. இப்போ ஒரு ஜீவாத்மா வைகுண்டத்துக்கு போறாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த முக்தி அடையும் ஜீவாத்மா பெருமாள்ங்கிற ஈஸ்வரனையும் அனுபவிப்பார். அங்கே உள்ள சேத்தனர்கள்ங்கிற மற்ற முக்தி அடைந்த ஜீவாத்மாக்கள் அவர்களுக்கும் கைங்கரியம் பண்ணுவார். பெருமாளுடைய சொத்தாக ஜடப்பொருள் இருந்ததுன்னா அதையும் பெருமாளுடைய சொத்துன்னு ரசிப்பார். இந்த பூமியில இருக்கிறவா கேட்கவே வேண்டாம், இங்க உள்ள ஜடப்பொருளையும் பாக்குறா, மற்ற ஜீவாத்மாக்கள்ட்டையும் அன்பு வைக்கிறா. ஆனா இவர் மட்டும் இருக்காரு, எனக்கு ஜடப்பொருளாகிய அச்சித்தும் வேண்டாம், பெருமாள் ஈஸ்வரனும் வேண்டாம், சித் நான் நான் தானே தானே அப்படி போயிடுறாராம். அதனால அப்படி போய் பிறவி பிணியிலேருந்து விடுபட்டு போய் தானே தானே ஆனாலும் தன்னைத்தானே தன்னைத்தானே அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலை வந்தாலும், அது ஆனந்தம்னு ஒரு சிலர் சொல்லலாம், அந்த ஆனந்தம் வந்தாலும் ரெண்டையும் சேர்த்து கொடுத்தாலும் எனக்கு அது வேண்டாம், அடியார்களுக்கு கைங்கரியம் பண்ணும் பாக்கியம்தான் வேண்டும். எந்த அடியார்கள்னா பெருமாளுடைய அடியார்கள். எப்படிப்பட்ட பெருமாள்னா அவர் திருமேனி அழக பார்க்கும் போதே இவனுடைய அடியாருக்கு அடியாரா இருக்கணும்னு ஆசை வருகிறதே, அப்பேற்பட்ட திருமேனி கொண்ட பெருமாள் புயல் மேகம் போல் திருமேனி அம்மான். பெருமாளை குறிப்பிடுகிறார். அவர் திருமேனி எப்படி இருக்கான்? இங்க புயல்னா மழைன்னு அர்த்தம், புயல் மேகம்னா மழை பொழியக்கூடிய மேகம். நல்ல மழை பொழியிற கார் மேகம் எப்படி கருத்து இருக்குமோ அந்த புயல் மேகம் போல்.
மழை கொடுக்கக்கூடிய மேகம் போலே திருமேனி, கருத்த திருமேனி, அழகான திருமேனி உடைய அம்மான். அம்மான்னா தலைவன் அர்த்தம். மொத்த உலகத்துக்கும் நான் தான் சக்கரவர்த்தி என்னும்படி, நீங்க ஏதோ வியன் மூ உலகு பெறினும்னு சொல்றேளே, அதெல்லாம் யாராலும் பெற முடியாது. அத்தனை உலகத்துக்கும் ஒரே அம்மான் சக்கரவர்த்தினா அது பகவான். அப்ப அழகோ புயல் மேகம் போல் திருமேனி, கார் மேகம் மழை கொடுக்கும் மேகம் போல இருக்கு. ஒருவேளை அழகே அவர்கிட்ட இல்லாட்டாலும் விட்டுட முடியாது. ஏன்னா அம்மான் அவர் தானே தலைவன். அப்போ பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அவர் தான் தலைவன். நமக்கு பாக்கியம், அந்த தலைவன் அழகாவும் அமைஞ்சுட்டார். புயல் மேகம் போல் திருமேனி அம்மான். அப்படிப்பட்ட பகவானுக்கு அடியார்கள் இருக்கிறார்களே, அந்த அடியார்களுக்கு நான் அடியானா இருக்கணும். அந்த அடியார்கள் எப்படிப்பட்டவான்னா அந்த பெருமாள் திருவடிகளை வணங்குகிறார்கள். அந்த திருவடி எப்படிப்பட்டதுன்னா புயல் மேகம் போல் திருமேனி அம்மான் புனை பூங்கழல் அடிக்கீழ். பெருமாளுடைய திருவடி புனை பூங்கழல். பூ என்றால் புஷ்ப மாலை, பூமாலைன்னு அர்த்தம். புனைனா புனையப்பட்ட, அதனாலே அலங்கரிக்கப்பட்டன்னு அர்த்தம். புனை பூ, பூக்கள் புனைந்து பூக்களாலே அலங்கரிக்கப்பட்ட கழல். கழல்னா வீரக்கழல், சிலம்புன்னு அர்த்தம். பெருமாள் தான் வீரன்கிறதுக்கு அடையாளம். இன்னைக்கு திருக்கோவில்கள்ல கூட பெருமாளுடைய திருவடிகளை சேவிச்சேன்னா வீரத்தண்டை, வீரக்கழல், அந்த சிலம்புங்கிறது இருக்கும். அப்படிப்பட்ட கழல், வீரக்கழல் அணிந்த அடிக்கீழ் புனை பூங்கழல், பூக்களும் புனையப்பட்ட கழல், வீரக்கழலும் அணிந்த அடி, அந்த திருவடி இருக்கே கீழ், அந்த திருவடிக்கு கீழே அடிமைப்பட்டு இருக்கக்கூடியவர்கள் அடியார்கள். அடியார்கள் திருவடிக்கு கீழே இருக்கா, அடியேன் அடியார்களுக்கு கீழே இருக்க விரும்புகிறேன்கிறார் நம்மாழ்வார். அப்போ புயல் மேகம் போல் திருமேனி அம்மான் புனைப்பூங்கழல் அடி கீழ், பூக்கள் புனைந்த வீரக்கழல் அணிந்த அந்த திருவடிக்கு கீழே இருக்கிறார்கள் அடியார்கள். சரிப்பா, கீழே இருந்தவா என்ன பண்ணுவான்னா, பாட்டின் மூன்றாவது அடி சயமே அடிமை தலை நின்றார். அந்த அடியார்கள் அடிமை, அதாவது அடிமை செய்வதிலே தலை நின்றார்னா நிலை நின்றார், நிலைத்து நின்றார்னு அர்த்தம். நமக்கு பகவானுக்கு கைங்கரியம் பண்ணுவதுதான் ஒரே பிரயோஜனம் என்று அவ பகவானுக்கு கைங்கரியம் பண்ணட்டும், அடியேன் அவளுக்கு பண்றேங்கிறார் நம்மாழ்வார். அப்ப அடிமை தலை நின்றார், அடிமையிலே நிலைத்து நின்றார்கள். அது எப்படி நின்றார்னா சயமே. இந்த சயம்ங்கிறத ஈட்டுல நம்பிள்ளை ரெண்டு விதமா விளக்குறார். சயத்தை ஸ்வயம் என்றும் கொள்ளலாம், ஜெயம் என்றும் கொள்ளலாம். இப்ப ஸ்வயம்னு வச்சுட்டா ஸ்வயமே அடிமை தலை நின்றார். ஸ்வயமேனா ஸ்வயம் பிரயோஜனம். பெருமாளுக்கு அவ கைங்கரியம் பண்றாளே, கைங்கரியம் பண்ணி இன்னொரு பலனை அவர்கள் எதிர்பார்ப்பதில்லை. ஸ்வயமே கைங்கரியம் பண்ணுவதே பிரயோஜனம் என்று கைங்கரியம் பண்ணுகிறார்கள். அது ஸ்வயம். அல்லது ஜெயம்னு வச்சுக்கலாம். ஜெயம்னா வெற்றி. யாருக்குப்பா வெற்றினா புயல் மேகம் போல் திருமேனின்னு பார்த்தோமே, ரொம்ப அழகான திருமேனியோடு இருக்காருன்னு. அந்த அழகை வச்சு இந்த பக்தர்கள் எல்லாம் பெருமாள் வெற்றி கொண்டுட்டாராம். அப்ப ஜெயம்னா வெற்றி இல்லையா? ஜெயமேனா பெருமாள் இவர்களை எல்லாம் ஜெயித்து இவர்கள் அடிமை தலை நின்றார். அப்ப ஜெயமேனா பெருமாளுக்கு ஜெயம், அழகை கொண்டு இவர்களை வென்றார், இவர்கள்லாம் அழகுக்கு தோற்றார்கள்.
ஜெயமே, அந்த பெருமாளுடைய அழகின் வெற்றியாலே அடிமை தலை நின்றார். பெருமாளுக்கு அவர்கள் நிலைத்து அடிமை செய்கிறார்கள். இப்ப ஆழ்வார் சாதிக்கிறார், நான் என்ன பண்ண விரும்புறேன்னா சயமே அடிமை தலை நின்றார் திருத்தாள் வணங்கி, அந்த அடியார்களுடைய தாள். இதுல நல்லா இந்த பாட்டை கவனிங்கோ. பெருமாள் திருவடியை சொல்லும் போது கூட புனைப்பூங்கழல் அடின்னுட்டார், திருவடின்னு சொல்லல. ஆனா அடியார்களை சொல்லும் போது சயமே அடிமை தலை நின்றார், வெறும் தாள் இல்ல திருத்தாள். அந்த அடியார்களுக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்த திருத்தாள், தாள்னா திருவடின்னு அர்த்தம். திருத்தாள், அந்த மேன்மை மிக்க அடியார்களுடைய பாதம் இருக்கே, வணங்கி அந்த அடியார்களுடைய திருவடிகளை வணங்க விரும்புகிறேன். இந்த பெருசா ஆத்மானுபவம்னு பிலாசபி பேசினாலே, சைக்காலஜி பேசினாலே கூப்பிட்டார் நம்மாழ்வார், இங்க வாங்க, நீங்க என்ன சொன்னேள், உடம்பு வேண்டாம் ஆத்மா மட்டும் வேண்டும். அவர்களை பார்த்து நம்மாழ்வார் பதில் சொல்றார், எனக்கு உடம்பு தான் வேண்டும். ஆனா எந்த உடம்புன்னா பெருமாளுக்கு அடியார்களாக இருக்கிறார்களே அவர்களுடைய திருமேனி, மொத்த திருமேனி கூட வேண்டாம், அதுல ஒரு அவயவம் அந்த திருவடி இருக்கே, அந்த ஒரு அவயவம் போதும். இந்த ஆத்மாவை அனுபவிக்கும் ஆனந்தம்ங்கிறது அடியார்களின் திருமேனியில ஒரு அவயவமான திருவடிக்கு கைங்கரியம் பண்ணும் ஆனந்தத்துக்கு நிகராகுமா? இதை புரிஞ்சுக்காம நாங்க உடம்பை கடந்து போனோம், ஆத்மா கிட்ட போனோம், நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறேன்னு ஆயிரம் பேச்சு பேசுறேளே. புனைப்பூங் கடலடிக்கீழ் சயமே அடிமை தலை நின்றார் திருத்தாள் வணங்கி. அந்த அடியார்களுடைய திருவடிகளை ஒரு முறை சேவிச்சு பாருங்கோ. உண்மையான பக்தன், உண்மையான திருமால் அடியவன், அவன் திருவடிங்கிற ஒரு அவயவத்தை காணும் போது ஏற்படும் ஆனந்தம் ஆத்மானுபவத்தில் வரவே வராது. திருத்தாள் வணங்கி அந்த அடியார்களுடைய திருவடிகளை அடியேன் வணங்க விரும்புகிறேன். அப்படி வணங்கும் போது என்ன ஆகுதுன்னா, இப்போதே வாழ்வின் லட்சியத்தை அடைஞ்சுட்டேன்ட்டார் நம்மாழ்வார். இவாள்லாம் என்ன சொல்றா, இங்க இருக்கும்போது பல பல சாதனங்களை கையாண்டு அப்புறம் சொர்க்கம் போகணுங்கிறா. அது பிறவி முடிஞ்சுதான் சொர்க்கம். ஆத்மானுபவங்கிற ஆழ்வாளும் இங்க இருக்கும்போது அப்கோர்ஸ் ஆத்மாவை அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் உடம்பை விட்டு வெளியேறித்தான் கைவல்யஸ்தானம்ங்கிற இடத்துக்கு போகும்போது உடம்பை விட்டு வெளியேறிட்டு தான் போவா. ஆனா ஆழ்வார் சொல்றார், இந்த உலகத்திலேயே வாழும் காலத்திலேயே வாழ்வின் லட்சியத்தை அடைஞ்சவன் தான் இருக்கான்னா அடியாருக்கு அடியாராக இருப்பவர் தான். ஏன்னா உண்மையா அடியார்களுக்கு கைங்கரியம் பண்ணணும்னு விரும்புபவர் அதை வைகுண்டம் போய் தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இங்கேயே அடியார்கள் இருக்கிறார்களே. அப்ப இம்மையே பயனே இன்பம் யான் பெற்றது. அப்ப வாழ்வின் லட்சியத்தை இம்மைனா இப்பிறப்புன்னு அர்த்தம், மறுமைனா அடுத்த பிறப்புன்னு அர்த்தம். இம்மையே இந்த பிறவியிலேயே பெற்றுவிட்டேன். ஏன் பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணணும்னு ஆசைப்படுறவா கூட சரி, இங்க அர்ச்சாவதாரத்துல பண்ணாலும் கூட வைகுண்டநாதனுக்கு பண்ணணும்னா மறுமையில் தான் பெற முடியும். ஆனா அடியார்களுக்கு கைங்கரியம் பண்ணணும்னு விரும்புறவன் தான் இம்மையே இப்பிறவியிலேயே பெற்றுவிட்டேன். பயனே இன்பம். பயன் என்றால் இந்த இடத்துல லட்சியம், புருஷார்த்தம்னு அர்த்தம். பயனே இன்பம்னா நமக்கு லட்சியமாக இருக்கக்கூடிய பேரின்பம், மிகப்பெரிய பேரின்பம் எதுனா அடியார்களுக்கு கைங்கரியம் பண்ணுவதுதான். அந்த பயனே இன்பம், புருஷார்த்தமாகிய இன்பத்தை, உண்மையான மோட்சத்தை இம்மையே இங்கு வாழும் காலத்திலேயே அடியார்கள் திருவடிகளை வணங்கி தொண்டு செய்ததாலே பயனே இன்பம் பெறப்போகிறேன் இல்ல, யான் பெற்றது, யான் அடியேன் கூட, இவ்வளவு நீச்சன் தாழ்ந்தவனான அடியேன் கூட பெற்றதுன்னா ஏற்கனவே பெற்று விட்டேன்ட்டார். ஏன்னா பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணணும்னு நினைக்கிறவாள்லாம் அப்கோர்ஸ் ஒரு மகா விஸ்வாசம் நம்பிக்கையோட வாழறோம். பெருமாள் கொடுத்துருவார், பெருமாள் கொடுத்துருவார், அடைய போகிறேன்னு சொல்லுவார். ஆனா ஆழ்வார் சொல்றார், எப்ப அடியார்களுக்கு கைங்கரியம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேனோ யான் பெற்றது, பெறப்போகிறேன் இல்ல, பெற்றது ஏற்கனவே பெற்றுவிட்டேன், பெற்றுவிட்டேன், பெற்றுவிட்டேன். இம்மையே பயனே இன்பம் யான் பெற்றது. இங்கு வாழும் காலத்திலேயே மிக உயர்ந்த பயனாகிய பேரின்பமாகிய பாகவத கைங்கரியத்தை இவ்வளவு தாழ்ந்தவனாகிய யான் பெற்றது ஏற்கனவே பெற்றுவிட்டேனே, உருமோ பாவியேனுக்கேன்னார். இந்த பாவிக்கு உருமோ அப்படின்னா நிகராகுமோன்னு அர்த்தம். எது உருமோ எது நிகராகுமோன்னா, இப்படி போய் ஒப்பீடு சொல்லிட்டேனே, இந்த செல்வம் ஆத்மானுபவம் இது எல்லாத்த விடவும் அடியார்களுக்கு தொண்டு செய்வது உயர்ந்ததுன்னு சொன்னேனே, உருமோ தகுமோன்னா இந்த ஒப்பீடே முதலில் தகுமோன்னு கேட்கிறாரா நம்மாழ்வார். ஏன்னா ஒருத்தர் என்ன பண்ணார், வசிஷ்டரோட பெருமைகளை சொல்லுங்கோன்னார். இவர் உபன்யாசம் பண்ண ஆரம்பிச்சார். எழுதுறேன், கட்டுரை எழுதுறேன்னார். என்னப்பான்னு கேட்டா, வசிஷ்டர் சண்டாளனை விட உயர்ந்தவர், வசிஷ்டர் ஹிரண்யகசிபுவை விட உயர்ந்தவர், வசிஷ்டர் ராவணனை விட உயர்ந்தவர். வசிஷ்டரே வந்து சொல்லிட்டாராம், நீ என்ன பாராட்டினது போரும் நிறுத்திடுட்டாராம். வசிஷ்டருக்கு நீ ஒப்பீடு சொல்லணும்னா விஸ்வாமித்திரரோட ஒப்பிடலாம், வியாசரோட ஒப்பிடலாம். வசிஷ்டரை போய் ராவணன் கும்பகர்ணனோட ஒப்பிட்டேன்னா ஒப்பீடே தப்பு தானே, அது வசிஷ்டரை சிறுமைப்படுத்துவது தானே. அது போல பாகவத கைங்கரியம் எவ்வளவு வசத்தின்னு சொல்லணும்னா பகவானுக்கு தொண்டு செய்வதை விட பாகவதர்களுக்கு தொண்டு செய்வது வசத்தின்னு சொல்லியிருக்கணும். ஐயோ நம்மாழ்வார் வாயில் அடிச்சுன்னு சொல்றாராம், உருமோ பாவி எனக்கு, ஐயோ உருமோ தகுமோ, எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன். ஆத்மானுபவத்தை விட பாகவத் ஆத்மானுபவங்கிறதெல்லாம் எடுத்து கழிக்க கூட லாயக்கில்ல. மட்டமான ஆத்மானுபவம், மட்டமான உலகியல் செல்வம், இத போய் பாகவத கைங்கரியத்தோடு ஒப்பிட்டேனே உருமோ, இந்த ஒப்பிடுங்கிறது தகுமோ பாவியேனுக்கேன்னார். இந்த பாவிக்கு இது தகுமோ, இந்த பாவி இப்படி ஒப்பிடலாமான்னார். உடனே நாமே கேட்டோம், இருங்க சுவாமி உங்களையும் திடீர்னு பாவின்னு சொல்லிட்டேன்னோம். ஆழ்வார் சொன்னார், இப்படி ஒரு ஒப்பீடு சொன்னேன்னா நான் எவ்வளவு பெரிய பாவியா இருக்கணும். ஏன்னா பாகவதர்களுக்கு தொண்டு செய்வதை போய் ஆத்மானுபவத்தோடு ஒப்பிட்டு விட்டேனே, அதனால் அடியேன் பாவிதான், பாவியேனுக்கே இந்த பாவிக்கு உருமோ, இப்படி ஒப்பிடுவது தகுமோ, ஒப்பீடே கூடாது, அடியார்களுக்கு தொண்டு செய்வதுதான் வசத்தி என்று ஸ்தாபிக்கிறார். அதுதான் இரண்டாவது பாசுரம். வியன்மூ உலகு பெரினும் போய் தானே தானே ஆனாலும் புயல் மேகம் போல் திருமேனி அம்மான் புனைப்பூங் கழலடிக்கீழ் சயமே அடிமை தலை நின்றார் திருத்தாள் வணங்கி இம்மையே பயனே இன்பம் யான் பெற்றது உருமோ பாவியேனுக்கே. திரண்ட பொருள் என்னன்னா, நம்மாழ்வார் தெரிவிக்கிறார், மொத்த மூவுலக ராஜ்யத்தையும் என் ஒத்தனுக்குன்னு கொடுத்தாலும் சரி, இல்ல தன்னை தானே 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 அனுபவிக்கக்கூடிய ஆத்மானுபவ ஆனந்தம்ங்கிறத கொடுத்தாலும் சரி, அதெல்லாம் ஆனந்தமே கிடையாது. கார் மேகம் போல் திருமேனி வண்ணம் கொண்ட தலைவனாகிய எம்பெருமான் அவனுடைய பூக்கள் புனைந்த வீரக்கழல் அணிந்த திருவடிக்கு கீழே சயமே ஸ்வயம் பிரயோஜனமா அல்லது பெருமாளுடைய அழகுக்கு ஜெயமாக கைங்கரியம் பண்ணும் அடியார்கள் இருக்கிறார்களே, நிலைத்து அடிமை செய்கிறார்களே, அந்த அடியார்களுடைய பாதங்களை வணங்கி தொண்டு செய்கிறேன். அப்படிப்பட்ட தொண்டு செய்யும் போது இப்பிறவியிலேயே மிக உயர்ந்த இலக்காகிய பேரின்பத்தை அடியேன் பெற்றே விட்டேன். இத்தோடு போய் அற்பமான ஆத்மானுபவத்தை ஒப்பிடுவதுங்கிறது இந்த பாவிக்கு தகுமோ என்பது பாசுரத்தின் கருத்து. இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம்: த்ரைலோக்கியே விஸ்திருதே ஸ்வேபி அபகத தமசி சிரேஷ்ட கைவல்ய சௌக்கியே வர்ஷாப்ரஸ்ரீ தனோஸ்ரக் சுமகடகயுதே சுவாமினః பாதமூலே நிஷ்டானாம் தாஸ்ய காஷ்டோபரி நிருபதிகம் ஸ்ரீபதேத்ர பிரணம்ய பிராப்தம் சௌக்கியம் பலம் மே ஸ்வகததி மிருதிதஸ்யானுரூபம் பவேத் கிம். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: Even if I get the vast three worlds and enjoy myself as well, will it amount to the joy which I gain in this birth itself by worshipping the feet of the great servants of the cloud-hued Lord's garland-laden ankle-studded feet? Can this sinner dare to compare these two things? என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் சிறுமா மனிசரை பத்தி ஆழ்வார் குறிப்பிட போறார். இது சில விஷயம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நடு சென்டர் அப்படின்னு சில விஷயம் சொல்லுவாங்க. அது போல சிறுனா சின்ன, மானா பெரிய, சிறுமாமனிசர் என்பவரை பற்றி ஆழ்வார் குறிப்பிட போகிறார். யார் அவர்கள்? அடுத்த பகுதியில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
வியன் மூவுலகு பெறினும் போய் தானே தானே ஆனாலும் புயல் மேகம் போல் திருமேனியம் மான் புனை பூங்கழலடி கீழ் சயமே அடிமை தலை நின்றார் திருத்தாள் வணங்கி இம்மையே பயனே இன்பம் யான் பெற்றது உருமோ பாவியேனுக்கே. இம்மையே பயனே இன்பம் யான் பெற்றது உருமோ பாவியேனுக்கே.